வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கு karbam உண்டாகணும் அப்படின்னா பீரியட்ஸ் டைமில் அவங்க எடுத்துக்கக்கூடிய ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஃபுட்டு வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மாதம் அந்த பெண்ணுடைய கருமுட்டை வளர்ச்சியாக இருக்கட்டும், எண்டோமெட்ரியல் லைனிங்காக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட் வந்து ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஃபுட்டெல்லாம் இந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக பீரியட்ஸ் டைமில் அதிகப்படியான எண்ணெயில் பொரித்த டீப் ஃப்ரை உணவுகள் எடுத்துக்கிறத காட்டிலும் அதிகமாக வந்து காய்கறிகள், பழங்கள், அதுலேயும் முக்கியமாக கீரை வகைகளை எடுத்துக்கும் பொழுது நம்ம கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே அந்த பீரியட்ஸ் மூலியமாகவே நமக்கு வந்து வெளியே வந்துடும். அதுலேயும் பீரியட்ஸ் டைமில் அதிக அளவில் கசப்பு சேர்த்துருக்கும் போது நம்ம உடம்புல இருக்க எல்லா டி எல்லா கழிவுகளுமே வந்து அழகாக வந்து டீடாக்ஸ் ஆகி வெளியே வந்துடும். ஸோ ஒரு ஒரு கருப்பை வந்து சுத்தமானதாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதில் வந்து ஒரு கரு ஜனிக்கிறது வந்து ரொம்பவே சுலபமாக நடந்துடும். சில சமயத்தில் பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம்னால தான் நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க முக்கியமாக நீங்கள் எடுத்துக்க அந்த பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்க வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலை வேப்பிலை, இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். மலை வேப்பிலை வந்து எடுத்துக்கலாம். மலை வேப்பிலை எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைக்காதவங்க வந்து சாதா வேப்பிலையோட பூ இருக்கு இல்லையா, அந்த பூ வந்து ந நல்லா வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அந்த பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனாலும் சரி, அப்படி இல்லாட்டி காய்ந்த நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு கஷாயமாச்சு க கஷாயம் மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி பாதி டம்ளர் ஆகிற அளவுக்கு அதை கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு பீரியட்ஸான ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய மலட்டு புழுக்களாக இருந்தாலும் சரி, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அல்லது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக பிரிஞ்சு வராமல் அழுக்குகள் அங்கங்கே தேங்கி நிற்கிது அப்படின்னாலும் சரி, எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அடுத்தது வந்து புதினா டீ எடுத்துக்கலாம். நான் இப்போது ஃபஸ்ட்டு எப்படி நம்ம வேப்ப மரத்து பூவை வந்து டிகாஷன் மாதிரி எடுத்தோமோ அதே போல் புதினா டீ எடுத்துக்கலாம். கீரை வந்து நீங்கள் பொரியலாக சிலருக்கு வந்து சாப்பிட பிடிக்காது பீரியட்ஸ் டைமில், அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கீரைகளை வந்து சூப்பாக வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. காய்கறி சூப் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பீரியட்ஸ் டைமில் சுண்டைக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. ஆனால் சுண்டைக்காய் எல்லா நாளுமே நமக்கு பச்சையாக கிடைக்காது. அதனால் நீங்கள் வத்தலாக கூட வாங்கி வச்சுட்டு அதை கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி மதிய நேரத்தில் சாப்பாட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் சுண்டைக்காய் பொடியை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதோ, அல்லது மோரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சுண்டை பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதோ வந்து உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் மலட்டு புழுக்கள் இரு கருப்பையில் இருக்கக்கூடிய மலட்டு புழுக்கள், பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளத்தையும் வந்து குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
இது எல்லாத்தையுமே தாண்டி கருப்பை குற்றங்கள் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தான். இது வந்து எல்லா சீசன்லையுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பூ வகை தான். ஸோ இந்த பூவை வந்து பீரியட்ஸான ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் நீங்கள் வந்து மதிய உணவோடு எடுத்துக்கலாம். இதை வந்து ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது, பல்கி uterus இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் வாழைப்பூ ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். கருப்பையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிலருக்கு வந்து uterus வந்து சுருங்கி இருக்குன்னு இருப்பாங்க, fallopian tube பிளாக் இருக்குன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் தொடர்ச்சி தொடர்ச்சியாக வாழைப்பூவை உணவில் சேர்த்துக்கிட்டே வரும்பொழுது நல்ல மாற்றத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதே போல் இந்த வாழைப்பூவில் வந்து உள்ளே வந்து வெள்ளை நிறத்தில் வந்து ஒரு குருத்து ஒன்று இருக்கும். நம்ம உரிச்சிக்கிட்டே வரும்பொழுது உள்ளே அந்த குருத்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து வெறும்னே வந்து சாப்பிடலாம். அது கசக்கெல்லாம் கசக்காது, கொஞ்சம் துவர்ப்பு சுவையோடு இருக்கும். கருப்பைக்கு ஊட்டத்தை தரக்கூடிய உணவுகள் எல்லாமே கொஞ்சம் துவர்ப்பு சுவையோடு இருக்கும். துவர்ப்பு சுவையோடு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய கருப்பை ஆரோக்கியம் வந்து மேம்படும். அதனால் வாழைப்பூ, வாழைக்காயெல்லாம் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து ப்ளீடிங்கே ஆகாது, பீரியட்ஸ் ஆகும் ஆனால் வந்து ப்ளீடிங் ஆகாது. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ரத்த ஓட்டம் சீராக இல்லாததுனால அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ரொம்ப குறைவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் சரியாக வெளியேற முடியாமல் போயிடும். அவங்க வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் பப்பாளி பழம் எடுத்துக்கிறது உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் வந்து வெளியேற்றும். அன்னாசி பழம் எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டுமே வந்து கொஞ்சம் சூடு நமக்கு கொடுக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது எள்ளு மிட்டாயோ அல்லது எள்ளை வந்து நம்ம லேசாக வெறும்னே வறுத்துட்டு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். நிறைய வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வகைகளை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்ன பண்ணாலும் ப்ளீடிங் வந்து இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது, ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் ரொம்ப ரொம்ப குறைவாக இரு இருந்தால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ஓவுலேஷன் டே வரைக்கும் காலையில் பூசணி விதை ஒரு ஸ்பூனும் எள்ளு ஒரு ஸ்பூனும் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லாவே வந்து வளர்ந்து வரும். எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வளரலை அப்படின்னா நமக்கு கருப்பதித்தல் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருந்தாலும் கூட நம்மளால் வந்து கருத்தரிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கு தேவையான உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அதுக்கான வீடியோஸ் இருக்குது. இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் கேளுங்க தோழி, நான் அதுக்காக ஒரு பதிவு வந்து கொடுக்குறேன். அடுத்தது உங்கள் கருப்பையில் உங்களுக்கு வந்து அழுக்குகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தாங்க முடியாத அளவுக்கு வலி, ரொம்ப துர்நாற்றத்தோட ப்ளீடிங் வர்றது, ரொம்ப குறைவான அளவு ப்ளீடிங் வர்றது, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். க கருப்பையில் வந்து அதிக அளவு அழுக்குகள் இருக்குது அப்படின்றதுக்கான ரீசன்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ரெமெடி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு கால் ஸ்பூன் கருஞ்சீரகமும் அதே கால் ஸ்பூன் எள்ளும் வந்து எடுத்துக்கோங்க. கால் கால் ஸ்பூன் எடுத்திங்கனாலே போதும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். இது ரெண்டையுமே வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு காலையில் வெது வெதுப்பான தண்ணியில் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் குடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிளட் ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியேறும். அதே போல் கல்யாண முருங்கை இலையும் நல்லா வந்து பலன் கொடுக்கும். ஆனால் கல்யாண முருங்கை இலைங்கிறது எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே கிடைக்காது அப்படிங்கிறதுனால இந்த இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கருஞ்சீரகம் சேர்த்துக்க பயமாக இருக்குது, அதிகமாக ஃப்ளோ போகுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க ஓமமும் எள்ளும் சேர்த்து இதே ரெமெடியை வந்து ட்ரை பண்ணலாம். இது ரெண்டுமே பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களோட பீரியட்ஸ் டைமில் நீங்கள் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ அவசியமோ அதே போல் ஆரோக்கியம் இல்லாத உணவுகளையும் வந்து எடுத்துக்காதீங்க. ரொம்ப டீ காஃபி குடிக்கிறது, உப்பு காரம் அதிகமாக சேர்த்துக்கிறதெல்லாம் வந்து பீரியட்ஸ் டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஸ்பைஸ் இருக்கக்கூடிய உணவுகளையும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து வெளியிலேருந்து ஃபாஸ்ட் ஃபுட் உணவை சாப்பிட்றத வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் முக்கியமாக பீரியட்ஸ் டைமில் அதை வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதில் சேர்க்கப்படுகின்ற ஒரு பொருள் கூட நம்மளுடைய ப்ரெக்னென்சிக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காது. இதுதான் முக்கியமாக வந்து ப்ரெக்னென்சியை நமக்கு தடுத்து விடுமே. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.